வணக்கம். நீங்கள் குபேரனாக வேண்டுமா? காசு, பணம், மணி, ரூபாய், டாலர் எப்படி சொன்னாலும் சரி, எல்லோருக்கும் அவசியம் தேவைப்படுவது இதுதான். செல்வம் சேர்ந்துவிட்டால் மட்டும் போதாது, அது தேயாமல் பெருக வேண்டும். தொலையாத நிதியம், அதாவது கரையாமல் சேரும் செல்வம் வேண்டும் என்றுதான் அபிராமி பட்டரே அம்மனிடம் வேண்டுகிறார். உங்கள் வீட்டில் செல்வம் சேர வேண்டுமா? திருமகளின் பார்வையும் குபேரனின் அருளும் சேர்ந்து குறைவற்ற பொருட்செல்வத்தை நீங்கள் பெற வேண்டுமா? அதற்கான எளிய பூஜை முறை ஒன்று உள்ளது. ஸ்லோகம் சொல்வது, மந்திரங்களை படிப்பது, சுற்றி சுற்றி வலம் வருவது, ஏராளமான பூஜை பொருட்களை வாங்குவது, இப்படி எதுவும் இந்த பூஜைக்கு வேண்டாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் அவசியம் வேண்டும். அது உண்மையான பக்தியும் நம்பிக்கையுடனுமான வழிபாடுதான். இவற்றுக்கு நீங்கள் உத்தரவாதம் தந்தால் போதும், உங்கள் வீட்டில் செல்வ மகள் நிரந்தர வாசம் செய்வாள் என்பது நிச்சயம். பூஜையை தொடங்குவதற்கு சில முன்னேற்பாடுகள் அவசியம். முதலாவது, நீங்கள் பூஜை செய்ய போகும் நாளை தேர்ந்தெடுப்பது. தொடர்ந்து 9 வாரம் அல்லது 9 மாதம் குறிப்பிட்ட தினத்தில் செய்ய வேண்டிய பூஜை இது. எனவே ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் அல்லது மாதம் ஒரு நாள் பௌர்ணமி தினத்தில் செய்வது சிறப்பு. உங்களுக்கு உகந்த தினத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஆண் பெண் என எவர் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். அதே சமயம் பூஜையை தொடர்ந்து ஒருவரே செய்வது நல்லது. இயலாத சமயத்தில் அதே குடும்பத்தின் வேறு உறுப்பினர் செய்யலாம். குடும்பத்தில் உள்ள எல்லோரும் கலந்து கொள்வது மிகச் சிறப்பானது. இரண்டாவதாக, இந்த பூஜையை செய்திட ஒரு முறைக்கு 9 காசுகள் என 9 தடவைக்குமாக சேர்த்து 81 நாணயங்கள் அவசியம். 1 ரூபாய் முதல் உங்கள் வசதிக்கு ஏற்ற தொகையை காசை பயன்படுத்தலாம். இதில் முக்கியமான விஷயம் 81 காசுகளும் சம மதிப்பு உடையனவாக இருக்க வேண்டும் என்பதுதான். உதாரணமாக 1 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்த முடிவு செய்தால் 81 1 ரூபாய் நாணயங்கள் தேவை. இதேபோல் உங்கள் வசதிக்கு ஏற்ப 81 காசுகளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். நீங்கள் குபேர எந்திர பூஜை செய்ய தயாராகிவிட்டீர்கள். வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினம் என நீங்கள் பூஜை செய்ய தேர்வு செய்த நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை மனதார வேண்டி தீபம் ஏற்றுங்கள்.
அடுத்து செய்யும் பூஜை தடைபடாமல் நடக்கவும் குறைவிலா செல்வம் குறையற்ற வழியில் சேர்ந்திடவும் மகா கணபதியை மனதார துதியுங்கள். அந்த நாளில் நல்ல நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு பலகையின் மீது படத்தில் காட்டியுள்ளபடி ஒரு கட்டத்தை வரைந்து எண்களையும் எழுதுங்கள். இந்த கட்டத்தை குங்குமத்தால் வரைவதும் எண்களை அரிமாவால் எழுதுவதும் சிறந்தது. திருமகளை குறிக்கும் விதமாக எழுதப்பட்டுள்ள ஸ்ரீ என்னும் எழுத்தை மஞ்சள் பொடியால் எழுதலாம். இதுவே குபேர எந்திர கோலம். அடுத்து கட்டங்களில் எழுதப்பட்டுள்ள எழுத்துக்களுக்கு பக்கத்தில் கட்டத்திற்கு ஒன்று வீதம் 9 நாணயங்களை வையுங்கள். அந்த எழுத்துக்கள் மறைக்கக்கூடாது. எழுத்தை அழித்தோ மறைத்தோ வைக்கக்கூடாது. எனவே எந்திரத்தை வரையும் போதே நாணயம் வைப்பதற்கு போதுமான இடம் இருப்பது போன்று வரைந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்றபடி வரைந்து கொள்ளுங்கள். நாணயம் மகாலட்சுமிக்கு அடையாளம். இப்போது குபேர எந்திரத்தில் திருமகள் எழுந்தருளியிருப்பதாக ஐதீகம். இனி லட்சுமி குபேரர் எந்திரத்தை நீங்கள் பூஜிக்க கொஞ்சம் உதிரி பூக்களையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எந்திரத்தின் முன் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஒன்றினை ஏற்றி வையுங்கள். தாயே மகாலட்சுமி, மனதார உன்னை வணங்கும் எங்கள் மனையில் மங்களங்கள் யாவும் பெருக வேண்டும், மங்காத செல்வம் சேர வேண்டும், என்றென்றும் உன்னதருள் நீங்காது இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டுங்கள். மகாலட்சுமியே போற்றி, மங்களலட்சுமியே போற்றி, தீபலட்சுமியே போற்றி, திருமகள் தாயே போற்றி, அன்னலட்சுமியே போற்றி, கிருகலட்சுமியே போற்றி, நாராயணலட்சுமியே போற்றி, நாயகி லட்சுமியே போற்றி, ஓம் குபேரலட்சுமியே போற்றி போற்றி என்று சொன்னவாறே சிறிய பூவை நீங்கள் வைத்திருக்கும் குபேர எந்திரத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் போடுங்கள். வளம் யாவும் தந்திடுவாய் வைஸ்ரவனா போற்றி, குலம் செழிக்க செய்திடுவாய் குபேரனே போற்றி, செல்வங்கள் தந்திடுவாய் சிவன் தோளா போற்றி, உளமாற துதிக்கின்றோம் உத்தமனே போற்றி போற்றி. இந்த துதியை சொல்லி குபேரனை கும்பிடுங்கள். தூப தீபம் காட்டுங்கள். சர்க்கரை கலந்த பால் அல்லது பால் பாயாசம் நிவேதனம் செய்யுங்கள். அவ்வளவுதான். பூஜை செய்தாயிற்று. அன்று மாலை உங்களால் இயன்ற அளவு மங்கள பொருட்களை பிறருக்கு வைத்து கொடுங்கள். வசதி குறைவாக இருப்பின் இதனை 9வது வார முடிவில் தந்தாலும் போதும். பூஜை செய்த அன்று மாலை ஏதாவதொரு பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரை தரிசியுங்கள். மறுநாள் குபேர எந்திரத்தில் வைத்து பூஜித்த காசுகளை எடுத்து பத்திரப்படுத்தி வையுங்கள்.
ஒரு துணியை நனைத்து அதனால் குபேர யந்திர கோலத்தை துடைத்து விடுங்கள். அடுத்த வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாளில் முன்பு போலவே குபேர யந்திரம் வரைந்து வேறு காசுகளை வைத்து பூஜித்து மாலையில் கோயிலுக்கு செல்வது வரை எல்லாவற்றையும் செய்யுங்கள். இப்படி 9 வெள்ளிக்கிழமைகள் அல்லது 9 பௌர்ணமிகள் பூஜை செய்து முடித்ததும் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி அன்று சேர்ந்திருக்கும் 81 காசுகளையும் எடுத்துக்கொண்டு சென்று ஏதாவது ஒரு சிவன் கோயில் உண்டியலிலோ அல்லது பெருமாள் கோயில் தாயார் சன்னதியில் உள்ள உண்டியலிலோ செலுத்துங்கள். சிவபெருமானே குபேரனுக்கு எல்லா செல்வங்களையும் அளித்தவர். அதோடு அவனை நண்பனாகவும் ஏற்றவர். எனவேதான் சிவாலயத்திலும் செலுத்தலாம். அன்றைய தினம் உங்களால் இயன்ற அளவு மங்கள பொருட்களை பெண்களுக்கு வைத்துக் கொடுங்கள். அன்றைய தினம் மகாலட்சுமியே ஏதாவது ஒரு உருவில் அதனை பெற வருவாள் என்பது நம்பிக்கை. எனவே குறைவாக கொடுத்தாலும் மனதார கொடுங்கள். 9 வாரம் அல்லது மாதம் பூஜை முடிந்த நாள் முதல் உங்கள் வீட்டில் நிச்சயம் செல்வ வளம் சேரும். நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் நிறையும். வருடத்திற்கு ஒரு முறை இந்த லட்சுமி குபேர யந்திர பூஜையை செய்யுங்கள். குறையாது செல்வமும் நிறைவான நிம்மதியான வாழ்வும் நிச்சயம் கிட்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.